நாமும் மகா கும்பமேளாவில் புனித நீராடுவோம் நம் இல்லங்களிலிருந்து.
ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 997வது நாமாவளி, ஸ்ரீமத் திரிபுர சுந்தரி.
ஸ்ரீசக்ரராஜனிலயா ஸ்ரீமத்த்ரிபுரசுந்தரி.
இந்த நாமாவளிக்கு விளக்கம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே இல்லை. இது எப்படி சொல்லணும், இதுக்கெல்லாம் வியாக்கியானம் எப்படி சொல்லணும், விளக்கமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டா இதுக்கு எப்படி சொல்றதுன்னா அம்பாளை நேர்ல காட்டி தான் சொல்லணும். ஸ்ரீமத் திரிபுர சுந்தரிங்கிறது. சில நாமாவளிக்கெல்லாம் நம்ம அம்மான்னு சொல்றது தான் நல்லது. அதுக்கு மேல வியாக்கியானத்தை நம்ம சொன்னோம்னா அந்த நாமாவளியினுடைய பண்பு சுருங்கி போகும். அதை பற்றி நாம் குறைவாக சொன்னதாக ஆகும், முழுவதுமாக புரிந்து கொள்ளாததாக ஆகும். ஸ்ரீமத் திரிபுர சுந்தரி அப்படிங்கிறது தான் lalitha sahasranamam சொல்லக்கூடிய அம்பாளுடைய பெயர்னு வச்சுக்கோங்களேன். இந்த பெயர்ல என்ன ரகசியம் இருக்கு அப்படின்னா, மந்திர அக்ஷரம். இதுல இருக்கிற ஒவ்வொரு எழுத்தும் மந்திரம். இந்த மந்திரம்ங்கிறது என்ன பண்ணும்? மந்திரம்னா எனக்கு புரியல, நீங்க என்ன சொல்றீங்க? நாலஞ்சு எழுத்து வரிசலா சொல்றதா? எந்த மந்திரமா இருக்கட்டும், ஒரு எழுத்துக்களின் கோர்வை, அதை வரிசலாக இந்த எழுத்துக்கு அப்புறம் இந்த எழுத்து, இந்த எழுத்துக்கு அப்புறம் இந்த எழுத்து, இந்த எழுத்துக்கு அப்புறம் இந்த எழுத்து, அப்படி வரிசலாக சொல்லுவது மந்திரமா? இல்லை. சரி, அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏற்ற இறக்கங்களோடு முறையாக சொல்லுவது மந்திரமா? சொரம்லாம் சொல்றோம், அப்படிதானே? இல்லை. ஒரு எழுத்தை ஒரு பெயரால் சொல்ற மந்திரமா? ஏதோ ஒண்ணுத்துக்கு நம்ம பேர் வைக்கிறோம். இப்போ ஒரு குழந்தை புதுசா பிறந்திருக்குன்னு வச்சுங்களேன், அதுக்கு நான் வந்து பாஷ்யம் சொல்லாம ஏதேதோ சொல்றேன்னு நீங்க நினைக்கிறேன், இருந்தாலும் நான் சொல்றதுக்கு முயற்சி தான் பண்றேன். இந்த விஷயத்திலே நான் தோற்று விடுகிறேன். ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு குழந்தை பிறந்திருக்கு, புதுசு, இப்பதான் பிறந்திருக்கு. இந்த காலத்துல எல்லாம் ஒரு ஃபேமிலியில 10 குழந்தை 16 குழந்தை எல்லாம் இருக்குன்னு சொல்றா. ஆச்சரியமா இருக்கு. ஏதோ வரிசலா இவனை கூப்பிடணும், அவனை கூப்பிடணும், அவனை கூப்பிடணும்னா அப்ப அதுக்கு ஏதாவது ஒரு பேர் வைக்கணுமோ இல்லையோ? அந்த மாதிரி அந்த பிறந்த குழந்தைக்கு நாம இடுவது ஒரு பேர், அப்படிதானே? குழந்தை பிறக்கும் போதே அது பேரை எழுதி ஊட்டிட்டு வர்றதில்லை, நாம தான் பேர் வைக்கிறோம். அப்ப யாரோ பெரியவா வைக்கிறா, இல்லை வந்து சாஸ்திரிகள் வந்து வைக்கிறார், இல்லைன்னா கோயில்ல குலதெய்வத்துல பூசாரி வைக்கிறார், இல்லைன்னா குடும்பத்துல தாத்தா வைக்கிறார், இல்லைன்னா அப்பா அம்மா ஏதோ செலெக்ஷன் பண்ணி வைக்கிறார். யாரு வேணாலும் வைக்கட்டும். இந்த உடம்பு, இந்த ஜடத்துக்கு, இந்த உடம்புக்கு ஒரு பேரை வச்சுக்கிட்டோம். அதையும் இப்ப பாருங்க, அதை வந்து சர்டிபிகேட்ல கொடுத்துருவோம். பிறந்த இதுல வந்து சர்டிபிகேட்ல கொடுத்துருவோம் இந்த பேருன்னு. அது கொடுத்தால் அந்த பேர் வந்து இறக்கும் வரை அதான், இறந்த பின்னும் அதான். இறக்கும் வரை அதாங்கிறது ஒரு பெரிய அதிசயம் இல்லை, இறந்த பிறகும் அதான். இப்ப யாராவது இறந்து போயிடுறான்னா அவ பேரை சொல்லி தர்ப்பணம் பண்றோம். அப்ப இறந்த பின்னும் இருப்பது எதுன்னா ஒரு மனுஷனோட பேர், அப்படிதானே? அப்ப பேருங்கிறது 4 எழுத்துன்னு சொல்லுவேலா? இந்த எழுத்துக்களின் கோர்வை அப்படின்னு சொல்லுவேலா? சொல்ல முடியாது. ராஜசேகர் அப்படிங்கிறது ஒரு சப்தம், காதால கேட்கிற ஒரு சப்தம். அந்த சப்தத்தை எங்க அப்பா அம்மா எனக்கு பேரா வச்சிருக்கா, அப்படிதானே? அப்ப இந்த பேரா வச்சிருக்கிறதுனால நான் அதையே பேரா சர்டிபிகேட்ல கொடுக்குறேன். அப்ப என்னை அறிந்து கொள்ள, என்னை உணர்ந்து கொள்ள, என்னை பற்றி புரிந்து கொள்ள பிறருக்கு அடையாளமாக இருப்பதாக எது இருக்கிறதோ அது அந்த பேருன்னு சொல்ல முடியுமா? வெறும் எழுத்துன்னு வச்சுக்கலாமா? அது இல்லை, நானே அது. இப்ப என்னுடைய குணத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், எங்களுடைய உருவத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஆதார் அட்டை மாதிரி அது. நான் தயவு பண்ணி வேற ஏதோ பேசுறேன்னு நீங்க நினைக்காதே. ஒரு ஆதார் அட்டை மாதிரி அப்படின்னு நான் சொல்றேன். என்னோட கண்ணை வந்து அவ புடிச்சுக்கிறா, என்னுடைய கைரேகையை அவ எடுத்துக்கிறா. இத மாதிரி என்னுடைய முழு அடையாளம் என்னை விட்டு நீங்காது, எனக்கு மட்டுமே உள்ள ஏதோ ஒரு பண்பினை குறிப்பிடுகிற வகையிலே அது அமைந்திருக்கிறது. அந்த உருவமா இருக்கட்டும், அந்த செயலா இருக்கட்டும், நான் வந்து அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த ஆதார் அட்டையை வச்சா திருப்பி என்னை கொண்டு போய் நிப்பாட்டினா அதே கைரேகையை எங்க போனாலும் செக் பண்ணி கரெக்டா அதை புடிச்சுடுறா. அதே மாதிரி புரிஞ்சுக்கணும்னா சுவாமிக்கு சரியான ஒரு lalitha sahasranamam ஒண்டி தான் அதை செய்ய முடியும். லலிதாவினுடைய அனுகிரகத்தினால மாத்திரம்தான் அதை செய்ய முடியும். குறிப்பா இந்த 97வது நாமாவளி தான் அதை செய்ய முடியும்.
இந்த ஒரு 4-5 நாமாவளிக்கு ரொம்ப சிரமமா இருக்கும். அம்பாளை திருப்பி திருப்பி பிரார்த்தனை தான் பண்ணிக்கிறோம், ஏதோ உளர்றேன் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதை இப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, அது மாதிரி ஒரு ஆதார் அட்டை போட்டு பிடிச்சால் எப்படி வந்து நம்மளை எப்படி கரெக்டா பிடிச்சிடுறாளோ அதே மாதிரி எனக்கும் என்னுடைய பேருக்கும் எப்படி வித்தியாசம் இல்லையோ, என்னுடைய பேரை சொன்னா என்ன எப்படி நீங்க புரிஞ்சுக்கிறீங்களோ அதே மாதிரி தான் உதாரணத்துக்கு சொன்னேன். திருப்பியும் திருப்பியும் உதாரணத்துக்கு தான் சொல்றேன் நான். ஒரு ஆதார அட்டையை வச்சு ஒரு மனிதனை எப்படி நம்ம அடையாளம் கண்டுகொள்கிறோமோ அந்த மாதிரி திரிபுர சுந்தரி அப்படின்னா சாட்சாத் அம்பாள். அந்த அம்பாள் தான் அடையாளம். அந்த அம்பாளுடைய இருத்தல் இயல்பு என்ன அப்படின்னா, இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய, இந்த உலகத்துக்கு அடிப்படை வித்தான எதையும் செய்ய வல்ல பேராற்றல் இது. அந்த ஆற்றலுக்கு இந்த பேரை வச்சிருக்காங்க. இப்ப எப்படி நீங்க குழந்தைக்கு ஒரு பேர் வைக்கிறீங்களோ அது மாதிரி அந்த ஆற்றலை குறிப்பிடுகிற பேராக இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீமத் திரிபுர சுந்தரி அப்படின்னா என்ன அப்படின்னா, திரிபுரம் அப்படிங்கிறது புறம்னா ஊர் அர்த்தம், புறம்னா கஷேத்திரம் உடம்புன்னு அர்த்தம், புறம்னா உலகம்னு அர்த்தம். இந்த உடம்பு இல்லாம எந்த ஆன்மாவும் தன்னை தெரிஞ்சுக்க முடியாது. உடம்பு ஜடம், இதுக்கு அறிவெல்லாம் கிடையாது. பணத்தை போய் பார்த்தா தெரியும், அதான் உடம்பு ஜடம். அது அந்த உடம்பு புறம்னு பேர். சரி, அப்புறம் அது உள்ள இருக்கக்கூடிய உயிர் இருக்க, அதுக்கு புறம்னு பேர். அந்த உயிரையும் உடலையும் இணைத்து ஆட்டுகிற வாழ்க்கைக்கு புறம்னு பேர். அந்த வாழ்க்கையினாலே தோன்றுகிற அனுபவத்திற்கு புறம்னு பேர். அத மாதிரி இந்த lalitha sahasranamam மூன்று விஷயத்தை சொல்றது. தியான, தியாத்திரு, தேயம். இந்த உலகம், வெளியில இருக்கிற உலகம், நான் இந்த உடம்பு, என் உடம்பை விட்டு வெளியில இருக்கிற எல்லாம் உலகம், என் உடம்பு நான் தனியா வச்சுக்கிறேன், அது ஒண்ணு. அது உள்ள ஏதோ ஒரு வஸ்து இருக்கு, அந்த வஸ்து இந்த உடம்பு, அதுக்கு வெளியில. அப்ப உடம்புங்கிறது ஒரு நிலப்படி மாதிரி வச்சுக்கோ, உள்ள வெளியில. அப்ப மொத்தம் மூணு இருக்கு. அந்த மூணு தான் திரிபுர சுந்தரி. அந்த மூணுத்துலயும் அம்பாள் தான் இருக்கா, வேற யாருமே இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு உதாரணம் பாருங்க, கடல்ல மீன், உதாரணம் மீன், வேற எந்த நோக்கத்திலையும் சொல்லல, புரிய வைக்கிறதுக்கு தள்ளாடுற முடியல. என்ன பண்ணுதுன்னு, இந்த மீனுக்கு வெளியில எங்க இருக்கு, என்ன இருக்கு? தண்ணி. அப்படிதானே? மீனுக்கு வெளியில தண்ணி, தண்ணியில மீன் செத்துரும், அப்படிதானே? தண்ணி விட்டு தூக்கிட்டா மீன் உடனே செத்துரும். அப்ப அந்த மீனுக்கு உயிரா இருக்கிறது தண்ணி தான். அது சரி, மீனுக்கு வெளில தண்ணி இருக்கு, மீன் உள்ள என்ன இருக்கு?
அது எங்க பிறந்தது? அது அதே தண்ணியில தானே பிறந்தது. அப்ப அங்க இருக்கிறத எதையாவது ஒண்ணு எடுத்து தானே அது தான் உடம்ப உற்பத்தி பண்ணிருக்கணும். அப்ப அது மீனுக்குள்ளேயும் தண்ணி தான் இருக்கு. அது சரி, இந்த மீன் எங்க வாடுறது? கடலே தான் வாழுது, அப்படிதானே? அப்ப வாழ்றதும் அதான், வளர்றதும் அதான், அழியறதும் அதான். தோற்றமும் ஒடுக்கமும் ஆயினான் கண், எல்லாமே மீனுக்கு வந்து தண்ணி தான். அந்த மாதிரி திரிபுர சுந்தரி அப்படிங்கிறது என்னன்னா, தண்ணிக்குள்ளேயே பிறந்து அந்த தண்ணியை தனியா சொல்றோம், அந்த மீனை சொல்றோம், அந்த தண்ணியிலேருந்து எடுக்கப்பட்ட அந்த ஆற்றல், உள்ள ஆற்றலை மீன்னு சொல்றோம். இந்த மூணுத்தையும் தான் இதை தான் முக்கியமா பிரிச்சு சொல்றா திரிபுர சுந்தரி. இப்ப திரிபுர சுந்தரிங்கிறதுக்கு இந்த மூணையும் நீங்க புரிஞ்சுக்கணும். கடல் நீர், கடல் நீர்ல இருக்கக்கூடிய மீன், அந்த மீனுக்குள்ள இருக்கக்கூடிய வித்து உள்ள. அந்த மீனுக்கு அனுபவம் இருக்கு. வெளியில இருக்கிற தண்ணி ஜடம், அதுக்கு அனுபவம் இல்லை, அது உயிர் இல்லை, அறிவு இல்லை. ஆனா மீனுக்கு எல்லாம் இருக்கு, அறிவு இருக்கு, அனுபவம் இருக்கு, எல்லா பேராற்றலும் இருக்கு. அந்த மாதிரி திரிபுர சுந்தரி அப்படின்னா எங்கு பார்த்தாலும் நிறைந்த, உள்ளேயும் வெளியேயும் நிறைந்த, ஒன்றாக இருக்கிற, அனுபவிக்கிற, செயல்படுகிற ஆற்றலுடைய அறிவு சார்ந்த, அந்த மாதிரி 1000 பொருள் சொல்லலாம் இந்த ஒரு விஷயத்துக்கு. திரிபுர சுந்தரி அப்படின்னா என்ன அப்படின்னா, லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய நோக்கம் என்ன, அதை ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போ, இதை சொல்லு, நான் உனக்கு எல்லாத்தையும் செய்யறேன் அப்படின்னு சொல்ல. இது எப்படி இருக்குன்னா, எல்லா இராணுவ ரகசியத்தையும் ஒன்னா வச்சு, இராணுவ ரகசியம்னு ஏன் சொல்றேன்னா, ஒரு நாட்டையே கைப்பற்றுவதற்கு உண்டான விஷயம் அது. பழைய காலத்துல ராஜாக்கள் வச்சிருந்தாங்க. அது எல்லாத்தையும் கஜானா எங்க இருக்கு அப்படிங்கிறத ஒரே ஒரு பேஸ்வேர்டு போட்டு லாக் வச்சிருக்கோம். அந்த பேஸ்வேர்டு போட்டா அந்த கஜானா திறந்துரும், எடுத்துன்னு போயிடலாம். எடுத்ததும் யாருக்கும் தெரியாது, கொடுத்ததும் யாருக்கும் தெரியாது, எவ்வளவு இருக்குன்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு பெரிய கஜானா, அதுல முழுக்க செல்வம், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே அது உள்ள இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த நம்பர், அந்த பாஸ்வேர்டு தான் இது. ஸ்ரீமத் திரிபுர சுந்தரி. அப்ப என்ன யோசிச்சு பாருங்க, இந்த மூணு விஷயம், இந்த நாமாவளியை சொன்னா அதுதான் வாழ்க்கை, அதுதான் வளம், அதுதான் செழிப்பு, அதுதான் அனுபவம், அதுதான் முக்தி, அதுதான் நம்ம கேட்கிற அனைத்தும் இந்த ஒரே நாமாவளி. இந்த நாமாவளி நம்ம சொன்னோம்னா நம்ம நினைக்கக்கூடிய நல்லன எல்லாம் தரும், நினைத்தது எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய காமியார்த்த பலன்னு சொல்லுவா. அதனையும் திறந்த ஒரு மிகப்பெரிய பேர் ஆற்றல் வல்ல அம்மான்னு சொல்லலாம். அவ்வளவுதான் ஸ்ரீமத் திரிபுர சுந்தரினா அதான். இதுக்கு மேல 1000 பொருள் இனிமே அம்பாள் தான் சொல்லுவோம். அதை நம்ம சொல்லி முடிச்சதாகவும் நம்ம நினைச்சுக்கூடாது. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.
நாமும் மகா கும்பமேளாவில் புனித நீராடுவோம் நம் இல்லங்களிலிருந்து.